வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஹார்வர்ட் கார்ட்டர் அப்படிங்கிற ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஈஜிப்துல உள்ள கிங்ஸ் ஆஃப் வேலி அப்படிங்கிற இடத்துல நம்ம ஏதாவது பெருசா கண்டுபிடிச்சிட மாட்டோமான்னு சொல்லி எல்லா பக்கமுமே தேடிட்டு இருக்காரு. இந்த கிங்ஸ் ஆஃப் வேலி அப்படிங்கிறது ஈஜிப்துல கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்களை அடக்கம் பண்ற இடமா இருந்துச்சு. இந்த கிங்ஸ் ஆஃப் வேலி உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி எல்லா மன்னர்களுமே பிரமிட் அப்படிங்கிற ஒரு இதுலதான் அடக்கம் செய்யப்பட்டாங்க. காலப்போக்குல பிரமிடு கெட்டதுக்கு ரொம்ப நாளாகுது அப்படிங்கிற ஒரு ரீசனாலையும் அரச குடும்பத்தை சேர்ந்த எல்லாரையுமே இந்த கிங்ஸ் ஆஃப் வேலியில தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஹார்வர்ட் கார்ட்டருக்கு நம்ம இந்த இடத்துல ஏதோ பெருசா கண்டுபிடிக்க போறோம்னு சொல்லி அவரோட ஆள் மனசு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அவரோட வேலையாட்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு இந்த கிங்ஸ் ஆஃப் வேலியில எல்லா இடத்தையுமே ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பாறைக்கு மேல ஒரு பெரிய கல் நீட்டிட்டு நின்றுருக்கு. என்ன இது வித்தியாசமா இருக்கு, இது எப்படி ஒரு கல் மட்டும் எப்படி பாறைக்கு மேல நீட்டிட்டு நிக்கும்னு சொல்லி அவரோட வேலையாட்களை கூப்பிட்டு அந்த இடத்த பார்க்க சொல்றாரு. அவங்க அந்த இடத்த தோண்டி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன ஓட்டை விழுது. கார்ட்டருக்கு இது ஏதோ சுரங்க பாதைக்கான வழியா இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறாரு. அவரோட வேலையாட்கள் எல்லாருமே அந்த பாதையை ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த பாதை கீழ் நோக்கி போக ஆரம்பிக்குது. அந்த அண்டர் கிரவுண்டுக்கு கார்ட்டர் போக ஆரம்பிக்கிறாரு. அங்க ஒரு கதவு இருக்கு. அந்த கதவை பைய ஓபன் பண்ண அவரு ஃபர்ஸ்ட் அவர் கையில இருக்கிற கேண்டில்ல நெருப்ப பத்த வச்சு அந்த கதவு வழியா உள்ள போடுறாரு. ஏன்னா விஷவாயுக்கள் உள்ள ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த தீயில அது கண்டிப்பா எரியும் அப்படிங்கறனால. அப்படி எதுவுமே விஷவாயுக்கள் இல்லாதனால அந்த கதவை கார்ட்டர் முழுசா ஓபன் பண்றாரு. உள்ள போய் பார்த்தவருக்கு பயங்கரமான ஷாக். இதுவரைக்கும் எந்த மனுஷனும் யாருமே வாழ்நாள்ல பாத்திராத செல்வங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தங்கம், வைரம் மற்றும் விலை மதிக்க முடியாத பொருட்கள் எல்லாமே அந்த ரூமை சுத்தி இருந்திருக்கு. இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து கொண்டு போய் ஈஜிப்த் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கறதுக்கே கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிருக்கு. ஏன்னா அவ்வளவு கலை பொருட்கள் எல்லாமே அந்த ரூம்குள்ள இருந்திருக்கு. கார்ட்டருக்கு இது கண்டிப்பா ஒரு பெரிய மன்னனோட சமாதியா தான் இருக்கணும், இவ்வளவு பொருட்கள் இருந்துச்சுன்னா இந்த மன்னன் பெரிய லெவல்ல வாழ்ந்திருக்கணும்னு சொல்லி கார்ட்டர் அடுத்த கட்டத்துக்கு நகர ஆரம்பிக்கிறாரு. அதாவது அதுக்கு பக்கத்துல இருக்கிற ரூம்ல ஒரு கல்லறை பெட்டி இருந்திருக்கு. அந்த பெட்டியை ஓபன் பண்ணி பார்த்தா இது யாரு என்னன்னு தெரியும்னு சொல்லி அந்த ரூமுக்குள்ள கார்ட்டரும் அவரோட உதவி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே போறாங்க. அந்த ரூம்ல இந்த மன்னன் எப்படி அடக்கம் செய்யப்பட்டாங்கிற எல்லா ஓவியங்களுமே தத்ரூபமா அங்க இருக்கிற செவுத்துல வரையப்பட்டிருக்கு. கார்ட்டர் அங்க இருக்கிற எழுத்துக்கள் எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. உள்ள இந்த சமாதிக்குள்ள இருக்கிறது அரசர் டுட்டோகாமன்கிறது தெரிய வருது. ஆனா இந்த கிங் டுட்டோகாமன் பத்திய விவரங்கள் வரலாற்றுல எந்த பக்கத்திலுமே இடம்பெறல. அதனால கார்ட்டருக்கு ஆர்வத்தை தூண்டுச்சு. இதை பத்தின விஷயங்களை பார்க்கணும், இந்த அரசனோட மம்மிய பார்க்கணும்னு சொல்லி அந்த சவ பெட்டியை ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லேயரை இவங்க ஓபன் பண்ணும் போது அந்த பெட்டிக்குள்ள இன்னொரு பெட்டி இருந்திருக்கு. அதுல ஃபுல்லாமே அந்த மன்னன் பயன்படுத்திய ஆபரணங்கள், அணிகலன்கள் எல்லாமே அவ்வளவு இருந்திருக்கு. எல்லாமே விலை மதிக்க முடியாதது. அது எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா எடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு கார்ட்டர். எல்லாமே கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வருஷங்களுக்கு பழமையான ஆபரணங்கள்னு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த ஃபர்ஸ்ட் லேயர்ல வண்ணங்கள், எழுத்துக்கள்னு சொல்லி அதை பார்க்கவே அவ்வளவு பிரமிப்பா இருந்திருக்கு. கார்ட்டர் ரெண்டாவது லேயரை ஓபன் பண்றாரு. அதுல கிட்டத்தட்ட நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட தடிகள் இருந்திருக்கு. அந்த நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட ஊன்றுகோள்களும் பயன்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணிருக்காரு. மூணாவது லேயரை ஓபன் பண்ணும்போது அது ஒரு பெரிய சவப்பெட்டி. அந்த பெட்டி கிட்டத்தட்ட நூத்தி பத்து கிலோ தங்கத்தால செய்யப்பட்டிருந்துச்சு. நூத்தி பத்து கிலோ தங்கம்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அத ஓபன் பண்ணி கிங் டுட்டோகாமனை கார்ட்டர் பாக்குறாரு. இதுல என்ன பிரமிப்பான விஷயம்னா அந்த சவப்பெட்டிக்கும் டுட்டோகாமனுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. அதாவது அந்த சவப்பெட்டியில கஷ்டப்பட்டு கிங் டுட்டோகாமனை உள்ள வச்ச மாதிரி இருந்தது. அது அவருக்குன்னு செஞ்ச சவப்பெட்டி மாதிரியே தெரியல. கார்ட்டருக்கும் மற்ற ஆராய்ச்சியாளர்களுக்கும் பயங்கரமான பிரமிப்பு. ஏன்னா இவ்வளவு பெரிய அரசனை அடக்கம் பண்ணும் போது சவப்பெட்டி அளவு கூடவா கரெக்டா எடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு. இதுல இருந்து என்ன ஒரு விஷயம் தெரிய வருதுன்னா, அவசர அவசரமா இந்த மன்னனோட இறுதி சடங்குகள் எல்லாமே முடிச்சிருக்காங்கன்னு தெளிவா தெரிய வருது. என்ன காரணமா இருக்கும், இந்த மன்னன் எப்படி இறந்தான் அப்படிங்கிற கேள்விகள் நிறைய எழும்ப ஆரம்பிச்சது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இந்த சமாதியை திறந்த கேட்டரும் அவர் ஆராய்ச்சியாளர்களும் ஒருத்தர் பின் ஒருத்தரா சாக ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் எதிர்பாராத விதமா. இதனால மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தூங்கிட்டு இருந்த மன்னன் துட்டகாமனை இவங்க தேவையில்லாம எழுப்பிட்டாங்க, அதனாலதான் எல்லாரோட உயிரையுமே அந்த மன்னன் பழி வாங்கியிருக்கான்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள் அடிபட ஆரம்பிக்குது. இப்போ உள்ள ஆராய்ச்சியாளர்கள் கிங் துட்டகாமனோட மம்மில இருந்து டிஎன்ஏ எடுத்து ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் முன்னவே சொன்ன மாதிரி அந்த காலத்து அரசர்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாரையுமே இந்த கிங்ஸ் ஆஃப் வேலியில தான் அடக்கம் பண்றது வழக்கம். அதனால ஆராய்ச்சியாளர்கள் பிற்காலத்திலையும் முற்காலத்திலையும் நிறைய மம்மிஸ அங்கிருந்து எடுத்திருக்காங்க. அந்த மம்மிஸ்ல உள்ள எல்லா டிஎன்ஏ கூடயும் கிங் துட்டகாமனோட டிஎன்ஏவை மேட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுல என்ன ஆச்சரியமான விஷயம்னா, ஒரு கிங் கூடயும் ஒரு குயின் கூடயும் இந்த கிங் துட்டகாமனோட டிஎன்ஏ கொஞ்சம் மேட்ச் ஆச்சு. இதுதான் கிங் துட்டகாமனோட அம்மா அப்பாவா இருக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிங் துட்டகாமன் பயங்கரமான நோயால அடிக்கடி பாதிக்கப்பட்டிருக்காரு. அவரோட கால்ல கீழ் பகுதியில ஆழமா ஏதோ எலும்பு முறிவு ஏற்பட்ட மாதிரி இருக்கு. இது பிறப்பிலே ஏற்பட்டிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு விபத்துல இந்த மாதிரி ஆயிருக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிங் துட்டகாமன் சமாதியில இருந்து ஏகப்பட்ட மம்மிஸையும் எடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன ஆச்சரியமான விஷயம்னா, ரெண்டு சின்ன மம்மிஸ் எடுத்திருக்காங்க. சின்ன மம்மிஸ்னா குழந்தை, அதாவது எட்டு மாச குழந்தை, ஒன்பது மாச குழந்தைன்னு சொல்லி ரெண்டு மம்மிஸ் எடுத்திருக்காங்க. அந்த ரெண்டு மம்மிஸுமே உடல்நல பாதிக்கப்பட்டு இறந்திருக்கு. அதாவது பிறந்தே இறந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த ரெண்டு குழந்தையோட டிஎன்ஏவையும் கிங் டுட்டகாமனோட டிஎன்ஏவும் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டும் பக்காவா மேட்ச் ஆயிருக்கு. அதனால இந்த ரெண்டு குழந்தைகளுமே கிங் டுட்டமனோட குழந்தைகளா இருக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. கிங் டுட்டகாமனோட சமாதியில அவரோட உருவப்படமும் அவரோட மனைவியோட உருவப்படமும் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல கிங் டுட்டகாமன் கையில ஒரு தடியை யூஸ் பண்ற மாதிரி காமிச்சிருந்தாங்க. இதுல இருந்து தெளிவான விளக்கம் என்னன்னா, கிங் டுட்டகாமன் கால் சரியில்லை அப்படிங்கிறது தெளிவா தெரிய வருது. இதனால கிங் டுட்டகாமன் பல வியாதிகளால பாதிக்கப்பட்டிருந்தனால கிங் டுட்டகாமனோட இறுதி சடங்கு வேக வேகமா முடிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற நோய் அடுத்தவங்களுக்கு பரவாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக கூட இருக்கலாம்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. டுட்டகாமனோட வயசை கேட்கும் போது கிட்டத்தட்ட பத்தொன்பது வயசுல இறந்திருக்காரு. ஒன்பது வயசுல இவர் அரியணை ஏறினதா அங்க உள்ள எழுத்துக்கள் மூலமா தெரிய வருது. ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு அரசனுக்கு இவ்வளவு நோய்கள் வர வாய்ப்பே இல்லை, ஒரு அரசன் எவ்வளவு அழகா வாழ்ந்திருப்பான் அப்படிங்கிறது இவங்களை ரொம்ப பிரமிக்க வச்சது. என்ன காரணங்களால அரசனுக்கு இவ்வளவு நோய்கள் வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கான விடைகளையும் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சா நீங்களே ஷாக் ஆகுவீங்க. என்னன்னா, கிங் டுட்டகாமனோட அவங்க அம்மாவும் அப்பாவும் அண்ணன் தங்கச்சி. அதாவது எகிப்துல அந்த காலத்துல வாழ்ந்த அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வெளியே இருந்து யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி கல்யாணம் பண்றதை அவங்க பாவமா நினைச்சாங்க. அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே அவங்கள கடவுளுக்கு அடுத்தபடியா தான் நினைச்சாங்க. இதனாலேயே அவங்க குடும்பத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சாங்க. வேற வழியே இல்லாத பட்சத்துல அண்ணன் தங்கச்சியை கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் கிங் டுட்டோகாமன். கிங் டுட்டோகாமனுமே அவரோட அக்காவையோ தங்கச்சியோ தான் கல்யாணம் முடிச்சிருக்கதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இப்படி அவங்க சொந்த ரத்தத்துக்குள்ளேயே கல்யாணம் முடிச்சனாலதான் கிங் டுட்டோகாமன் பிறக்கும் போதே ஏதோ ஒரு குறைபாடோட பிறந்திருக்காரு, இவ்வளவு நோய்கள் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சமாதியில கிடைச்ச ரெண்டு சின்ன குழந்தைங்களுக்கும் இதே மாதிரியான குறைபாடுகள் இருந்தனால கண்டிப்பா கிங் டுட்டோகாமன் அவங்க அக்காவையோ இல்ல தங்கச்சியோ தான் கல்யாணம் முடிச்சிருக்கணும்னு சொல்றாங்க. டுட்டோகாமனுக்கு அப்புறம் வாரிசு இல்லாம அந்த அரச குடும்பமே அழிஞ்சு போகுது. வேறொரு ஆள் தான் அந்த இடத்துல அரசனா மாறுறான். இப்படிப்பட்ட கிங் டுட்டோகாமனை பத்தின ரகசியங்கள் எல்லாமே இன்னும் மர்மமா நீடிச்சிட்டு தான் இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் எப்படி இறந்தாங்கிறதும் இன்ன வரைக்கும் ஒரு மர்மமா தான் இருக்கு. இந்த கிங்ஸ் ஆஃப் வேலியில இதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம். அது எல்லாமே என்னைக்கு வெளியே வர போகுதுன்னு தெரியல. இன்ன வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க.